G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு guru ஒரு சிந்தித்தல் தான். வாழ்க்கையில திருமணம்ன்றது ரொம்ப முக்கியமான நிகழ்வு. இந்த திருமணம் தடைபட்டாலும் அல்லது இந்த திருமணத்துல ஏதாவது அசுபங்கள் நடந்தாலோ வாழ்க்கையே சீர்குலைஞ்சு போயிடுது. அப்ப அந்த திருமண தடைக்கு எது வந்து முக்கியமான காரணமா அமையுது அப்படின்ற விஷயத்தை தான் இப்ப நம்ம பார்க்கணும். திருமண தடை அப்படின்னு பார்க்கும்போது திருமண தடைக்கு காலசர்ப்ப தோஷம் காரணமா, அல்லது bramhahathidhosam காரணமா, இல்ல pithrudhosam காரணமா, இல்ல பெண் சாபங்கள் காரணமா, அல்லது ஆணும் பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆகலைன்னா பெண் முன் ஜென்மத்துல பண்ண இல்லறத்துல பண்ண கோளாறுகள் காரணமா, இது எல்லாமே வந்து காரணமா அப்படின்னு நீங்க அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனா எல்லாமே காரணம்தான். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம். அந்த பித்ரு தோஷம்ன்றது ஒண்ணு ஏழுல கிரகங்கள் அமர்ந்து, அதாவது சனியோட சூரியன் அமர்ந்த பித்ரு தோஷம்னு சொல்றோம். அப்ப இந்த சூரியன் சனியால பார்க்கப்பட்டாலும் பித்ரு தோஷம்தான். அப்ப இந்த பித்ரு தோஷம் ஒண்ணு ஏழு இடத்துல உட்கார்ந்துருச்சுன்னா, இப்ப ஏழாம் இடத்துல சூரியனும் சனியும் உட்கார்ந்துருச்சுன்னா, அல்லது லக்னத்திலே உட்கார்ந்து ஏழாம் இடத்தை பார்த்துருச்சுன்னா, அல்லது ஒண்ணு ஏழுல சனி சூரியன் உட்கார்ந்து பார்த்துச்சுனாலும் இந்த பித்ரு தோஷம் மூலியமா திருமணம் தடையாகும். அதே மாதிரி bramhahathidhosam. bramhahathidhosam என்ன? உங்களுக்கு வந்து குருவும் சனியும் சேர்ந்திருந்தா bramhahathidhosam, அல்லது சமசப்தமா பார்வையா பார்த்தா bramhahathidhosam நடக்குது. guru சனியோட பார்வையில மாட்டிக்கிட்டாலும் bramhahathidhosam விளையுது. இது ஒண்ணு ஏழாம் இடங்கள்ல, இப்ப நான் சூரியன் சனி சொன்ன மாதிரியே இந்த சனியும் குருவும் ஏழாம் இடத்துலயோ அல்லது லக்னத்திலேயோ அமைஞ்சிருச்சுன்னா அந்த bramhahathidhosame திருமண தடைக்கு காரணமா இருக்கு. அல்லது ஒண்ணு ஏழுல தனித்தனியா பிரிஞ்சு நின்று சமசப்தமா பார்வையா நின்னா கூட இந்த திருமண தடை உருவாகுது. அதே போல ராகு கேது காலசர்ப தோஷத்துல இருக்கிற ஜாதகங்கள் பொதுவாகவே திருமணம் வந்து தாமதமாகும். அதே நேரம் அது ஒண்ணு ஏழாம் இடங்களா இருந்ததுன்னா, அந்த ராகு கேதுன்றது ஒண்ணு ஏழாம் இடங்களா நின்று அதற்கு அந்த ராகு கேதுக்குள்ளார எல்லா கிரகங்களும் சிக்கிடுத்துன்னா இந்த திருமண தோஷம் உண்டாகுது. சரி, இது தவிர்த்து என்னென்ன தோஷம் இருக்கு? சனியோட தோஷம் மட்டும் இருக்கா? இருக்கு. ஏழுல சனி இருந்தாலே தோஷம்தான். அப்போ தாமதமா திருமணம் நடக்கும். ஏன்னா சனி வந்து மந்தகாரகன்னு பேரு. அதே அதே போல சனி வயோதிகன். அப்போ முதிர்ந்த வயது அல்லது வயது போன காலகட்டத்துல திருமணம் பண்றது, இதெல்லாம் சனியோட தோஷம் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். சரி, திருமணமே சில பேருக்கு நடக்காம போயிடுதா ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு அந்த திருமண ஸ்தானத்துல கேது இருந்து அந்த திருமண ஸ்தானாதிபதி நீசம் பெற்றிருந்தா திருமணம் நடக்காம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ராகு ராகு வந்து பொதுவா ஏழுல இருந்தா காதல் திருமணங்கள் அதிகமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த ராகுவோட சந்திரனோ அல்லது வந்து லக்னாதிபதியோ சேர்ந்துட்டா கூட இந்த காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டுன்றது தெள்ள தெளிவா நீங்க பார்க்க முடியும். அதே ராகு வந்து இருந்ததுன்னா கலப்பு திருமணம், வெவ்வேறு ஜாதியை சேர்ந்தவங்க கல்யாணம் பண்ணிக்கிறது, இது நடக்கலாம். sani இருந்ததுன்னா மதம் மாறி திருமணம் பண்றது நடக்கலாம். இந்த மாதிரி தோஷங்களும் விளையும். அப்போ ஏழாம் இடம்ன்றது ரொம்ப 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 முக்கியமான இடமா கருதப்படுது திருமணத்தை. சரி, இந்த ஏழு மட்டும்தான் திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான இடமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு மட்டுமே முக்கியம் கிடையாது. தாம்பத்தியம், திருமணத்து மூலியமா என்ன ஏற்படுது? தாம்பத்திய வாழ்க்கை ஏற்படுது. அப்ப அந்த தாம்பத்தியத்துல சுகம் வேணும்னா பன்னெண்டாம் இடத்தின் நீங்க வந்து கணக்குல எடுத்துக்கணும். அப்ப பன்னிரெண்டாம் இடம்ன்றது ஒருத்தருடைய படுக்கிற இடத்தை குறிக்கிற இடம். தாம்பத்திய வாழ்க்கைன்றதும் அதுல அடக்கமாயிடுது. அப்ப அந்த தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா பன்னெண்டாம் இடத்து அதிபதியும் சிறப்பா இருக்கணும்ன்றது ஒரு பொருள். சிறப்பானா அது உச்சம் பெற்று இருக்கக்கூடாது. ஏன்னா விரயஸ்தானன்றதுனால விரயம் அதிகமா போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்துடும். அந்த பன்னெண்டாம் இடத்து அதிபதி சுபரோட பார்வையிலையோ அல்லது மறைந்திருந்தாலோ நல்லதா அது படும். ஆறு எட்டுல போய் மறைந்திருந்தா விபரீத ராஜயோகம். அப்ப வந்து திருமண வாழ்க்கையும் சிறக்கும் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. எல்லாமே உபகரணங்கள். ஆனா ஏழு தான் பிரதான காரணம். ஏழுல ஜோதிட சாஸ்திரப்படி என்ன சொல்லப்படுதுன்னா ஏழாம் இடம் சுத்தமா இருக்கிறது நல்லதுன்றாங்க. அப்போ இந்த ஏழாம் இடத்துல குருவே இருந்தா கூட திருமண தாமதம் விளையும். அப்போ ஏழுல கிரகங்கள் இல்லாம இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். திருமண தடைக்கு செவ்வாய் தோஷம் வந்து ரொம்ப முக்கியமான காரணமா அமைஞ்சிருது பல பேருக்கு. அது ரெண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டு ஸ்தானங்கள் வந்து அந்த ஸ்தானங்கள்ல செவ்வாய் இருந்தால் திருமண தோஷம் அமையுது. அது என்னங்க ரெண்டு நாலு ஏழு எட்டு, ஏழாம் இடம்னா வந்து திருமணத்துக்குரிய இடம்னு சொல்லிட்டீங்க, எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்றாங்க. நீங்க ரெண்டு ஏழு பன்னெண்டு எல்லாம் சேர்த்து சொல்றீங்க. பன்னெண்டாம் இடம் சொன்னேன் தாம்பத்தியத்துக்கு ரொம்ப முக்கியமான இடம்னு. அப்ப தாம்பத்தியம் கெட்டு போறதுக்கு அங்க பா பாபகரங்கள் இருக்கக்கூடாது. அதுல செவ்வாய் இருந்தா ரொம்ப கெடுதல். அதே மாதிரி ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்துல செவ்வாய் இருந்தா குடும்பம் அமையறதுல தாமதம் ஏற்படும். அதே மாதிரி நான்காம் இடம் பண்புஸ்தானம். பண்புஸ்தானம் போது உதாசீனப்படுத்துறது, ஒருத்தரை அலட்சியப்படுத்துறது, பிடிவாதம் காட்டுறது, இதெல்லாம் நாலுல செவ்வாய் இருக்கிறவங்க செய்யக்கூடிய விஷயம். இதனால வந்து குடும்ப குடும்பங்கள்ல சிக்கல் ஏற்படலாம். அல்லது வந்து பிடிவாதம், வீண் பிடிவாதத்தால உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையை தள்ளி போட்டு அந்த தோஷத்துல இவங்க மாட்டிக்கலாம். இதெல்லாம் செவ்வாய் தோஷத்துக்கு. சரி, இத்தனை தோஷங்கள் இருக்கு.
அப்ப திருமணத்துக்கு காமனா ஒரு பரிகாரம்னா கிடையவே கிடையாது. திருமணத்துக்கு காமனான பரிகாரம் எதுவும் கிடையாது திருமண தடை. இதுல உங்களுக்கு முக்கியமான கேள்வி ஒண்ணு எழலாம். கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற திருமணஞ்சேரி, Chennai க்கு பக்கத்துல இருக்கிற நித்திய கல்யாண பெருமாள் கோவில், இதெல்லாம் வந்து பொதுவான திருமண பரிகார ஸ்தலங்கள் இல்லையான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். ஆனா சுக்கிர பலம் குறைஞ்சதுனால ஏற்படுற ஒரு சாதாரண திருமண தடைகள் தான், அதை நீக்கிற இடங்கள் தான் வந்து திருமணஞ்சேரியோ அல்லது நித்திய கல்யாண பெருமாள் கோயில்ல போயிட்டு பண்ற பரிகாரங்களோ உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா bramhahathidhosam ஓ இல்லது வந்து பிதிர் தோஷமோ அல்லது செவ்வாய் தோஷமோ அல்லது sani யோட தோஷமோ, இந்த மாதிரி தோஷங்கள் தான் அதுக்கு காரணமா அமையுது. அப்போ உங்க ஜாதகத்துல உங்க திருமணத்திற்கு தடையா இருப்பது இதுல எந்த தோஷம்னு நீங்க அலசி ஆராய்ஞ்சிட்டு பிறகு அந்த பரிகாரத்தை செய்யறது தான் உங்களுக்கு திருமண வாழ்க்கை வாழ்க்கையை விரைவில் உங்களுக்கு அமைச்சிக்க கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அது உருவாக்கும். அதனால உங்களுக்கு எந்த thosam அந்த ஏழாம் இடத்தையோ எட்டாம் இடத்தையோ பாதிக்கப்பட்டிருக்கு பாதிச்சிருக்கு அப்படின்றத நீங்க புரிஞ்சு அந்த பரிகாரத்தை நீங்க செய்யறது தான் திருமண வாழ்க்கை சிறப்பாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.